இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சிறப்பு மாநில அந்தஸ்து அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ரெண்டு மாநிலங்களை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, எஸ்சிஎஸ், ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ். இந்த ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு இம்ப்ளிமெண்ட் பண்ணக்குள்ளே இது போல் ஸ்டேட்டஸ்லாம் ஸ்டேட்டுக்கு எதுக்கும் அதிகமாக கொடுக்கல. ஒன்றே ஒன்று இருந்தது, அது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சட்டத்திலே இருந்தது தான், முந்நூற்றி எழுபது ஜம்மு காஷ்மீர், ஓகேங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா finance commission, fifth finance commission பரிந்துரை, ஓகேங்களா. அதன் அடிப்படையில் ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸை உருவாக்கணும். ஏன்னா அவங்க வந்து பொருளாதார அடிப்படையும் ஹில்லி ஸ்டேட், இப்போ வந்து ஹில்லி ஸ்டேட்டாக மாற்றிருக்காங்க, ஓகேங்களா. அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சோசியோ எக்கனாமிக் ஃபேக்டர்லாம் இருக்கும், ஓகேங்களா. அதன் அடிப்படையில் தான் கொடுத்தாங்க. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் ஒரே ஒரு கேட்டகரி தான் வச்சுட்டாங்க. Maximum hilly states, remote areas அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரிமோட் ஏரியாஸ்னால் அங்கே வந்து அதிகமாக ஆட்கள் நடமாட்டம் போக முடியாது, அவங்களால அக்சசபிள் பண்ண முடியாது, சில ஏ சில விஷயங்களை அக்சசபிள் பண்ண முடியாத ஸ்டேட்டுக்கு வந்து இது போல் சலுகைகளை வழங்குவாங்க. என்ன சலுகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் சலுகை வந்து இவங்களுக்கு கொடுக்கக்கூடியது மாநில, அதாவது மத்திய அரசோட ஸ்கீமில் மத்திய அரசோட ஸ்கீமில் நைன்ட்டி is to ten, ஓகேங்களா. நைன்ட்டி is to டென்னுனா தொண்ணூறு சதவீதம் அவங்களுக்கு வந்து மத்திய அரசோட நிதியே கொடுத்துருவாங்க. அதாவது ஸ்டேட் ஸ்டேட்டோடைய அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கீமுக்கு கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்க்கு, ஓகேங்களா. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்க்கு இது வந்து பொருந்தும். அதாவது தொண்ணூறு is to ten அப்படின்னு வரும், ஓகேங்களா. அதுவே நார்மலாக நம்ம ஸ்டேட்லாம் இருக்குல்ல, நார்மல் ஸ்டேட்டில் வந்து சிக்ஸ்டி is to forty, ஓகேங்களா. நாற்பது சதவீதம் ஸ்டேட்டும் அறுபது சதவீதம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் தருவாங்க. இதுதான் இதில் ஒரு மேஜர் மேஜராக இருக்கக்கூடிய வித்தியாசம். இதான் ஃபஸ்ட்டு சொல்லக்கூடியது. அடுத்தது வந்து நிறைய இருக்குது, ஓகேங்களா. ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ்க்கு நிறைய சலுகைகள்லாம் கொடுப்பாங்க. அது வந்து சுங்க கட்டணம், அதெல்லாம் சலுகைகள், இது போல் நிறைய இருக்குது அவங்களுக்கு. இது முதல் முதல்ல இருக்கக்கூடியது இதுதான், ஓகேங்களா. சரி, இது யாருக்கு கொடுப்பாங்க? அது புவியியல் ரீதியாகவும் சமூக பொருளாதார அடிப்படையிலும், அதாவது ஜியாகிரபிக்கலாகவும் சோஷியோ எக்கனாமிக் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சோஷியோ எக்கனாமிக் அதாவது சமூகத்தில் பின்தங்கிய பொருளாதார அடிப்படையில் பின்தங்கிய மாநிலங்களுக்கு இந்த இதை தருவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா முதல்ல சிறப்பு அந்தஸ்து தான் தெரிஞ்சது தான் நம்மளுக்கு. அதாவது ஜம்மு காஷ்மீர், அஸ்ஸாம், நாகாலாந்து இந்த மூணு மாநிலம் தான் தந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா பதினோரு மாநிலங்கள் இருக்குது, ஓகேங்களா. பதினோரு மாநிலங்கள்னா ஜம்மு காஷ்மீர், அஸ்ஸாம், நாகாலாந்து, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மிசோரம், மணிப்பூர், திரிபுரா, இது போன்ற மாநிலங்கள்லாம் இந்த இது இருக்குது, ஓகேங்களா. பதினோரு மாநிலங்கள். அதில் வந்து உத்தரகாண்ட் வரும், உத்தரகாண்ட் வரும், ஹிமாச்சல பிரதேசம், ஓகேங்களா? ஹிமாச்சல பிரதேசம் வரும். இந்த செவன் சிஸ்டர்னு சொல்லுவாங்களா, அவங்க இல்லாமல் பார்த்தா இதுதான் இவங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஜம்மு காஷ்மீர், ஜேகே, ஓகேங்களா? ஜம்மு காஷ்மீர், உத்தரகாண்ட், ஹிமாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீர். லாஸ்ட்டாக அந்த தெலுங்கானான்னு ஒரு ஸ்டேட்டு கொடுத்துருப்பாங்க, அதை ஸ்க்ராப் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அது வந்து ஹில்லி ஸ்டேட்ஸ், அதாவது ஹில்லி ஸ்டேட்டு கிடையாது. கடைசியாக கொடுத்தது தெலுங்கானா, தெலுங்கானாவில் கொடுத்துருக்காங்க. அந்த தெலுங்கானாவுக்கு இது ஸ்க்ராப் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? சரி, இது வந்து அப்படியே வச்சுருவோம். அடுத்தது பார்க்கக்கூடியது ஃபஸ்ட்டு இந்த ஃபோர்டீன் ஸ்டேட்டு, அதாவது பதினோரு ஸ்டேட்டு. அதில் அந்த சில ஸ்டேட்லாம் கொடுத்துருப்பாங்க, நார்மலாக இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸுக்கும் அந்த இது கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் எடுத்துருவாங்க. இப்போ பதினோரு ஸ்டேட் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? சரி, தற்போது பத்து மாநிலங்கள், ஓகேங்களா? பத்து மாநிலங்கள் இதை வந்து பெற்றிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சில இதில் வந்து பதினோரு மாநிலம் சொல்கிறாங்க, சில இதில் வந்து பத்து மாநிலங்கள்னு சொல்கிறாங்க. சரி, அதை அப்புறம் பார்க்கலாம். இதுதான் இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஃபஸ்ட் இதில் வந்து இந்த அதுக்கு முன்னாடி பழைய இதில் இருக்கக்கூடியது, ஓகேங்களா? வளங்கள் குறைவாக உள்ள மாநிலம், ரிசோர்ஸ். இப்போ தமிழ்நாட்டில் நிறைய மினரல் ரிசோர்ஸ், அவங்களாம் மினரல் ரிசோர்ஸ் யூஸ் பண்ண முடியாது. என்ன காரணம்? ஹில்லி ஸ்டேட்டு, அதை அழிச்சா அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள்லாம் ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு அந்த வளங்கள் குறைவாக உள்ள மாநிலம்னு சொல்லுவாங்க. தனிநபர் வருமானம் குறைவாக உள்ள மாநிலம், அது பெர் கேபிட்டா இன்கம் கம்மியாக இருக்கக்கூடிய மாநிலம். பொருளாதாரம் குறைவாக உள்ள மாநிலம், அவங்களுக்கு வந்து ரிசோர்ஸ் அதிகமாக, அதாவது ஃபைனான்சியல் ரிசோர்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். பொருளாதார கட்டமைப்பு குறைவாக உள்ள, அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கம்மியாக இருக்கும், ஓகேங்களா? பொருளாதார அடிப்படையிலும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கம்மியாக இருக்கும். பழங்குடியினர் அதிகமாக வாழும் மாநிலம், ட்ரைபல் பீப்புள்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியது. சவாலான வாழ்க்கை முறைகளை கொண்டுள்ளவங்க, ஓகேங்களா? சவாலான வாழ்க்கைன்னா அவங்களுக்கு அக்சசபிள் இருக்காது, ஓகேங்களா? ஹாஸ்பிட்டலோ மற்ற முக்கியமான இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அக்சசபிள் இருக்காது. எல்லைக்கோட்டு மாநிலங்கள், ஓகேங்களா? பார்டர் ஸ்டேட்ஸ்னு சொல்லுவாங்க. ஜம்மு காஷ்மீர், இப்போ அருணாச்சல பிரதேசம் இருக்குது, இதெல்லாம் வந்து பார்டர் ஸ்டேட்ஸை வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? இது போல் இதெல்லாம் கேட்டகரி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இருந்தால் இந்த ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் வந்து கொடுக்கலான்னு. இதில் வந்து ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸு இதுக்கெலாம் இருக்கலாம்னாலும் இப்போ இருக்கக்கூடியது என்னென்னா ஹில்லி ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஓகேங்களா? ஒரே அடியாக தான் அவங்க வந்து ஹில்லி ஸ்டேட்ஸ் தான், ஹில்லி ஸ்டேட்ஸ் ஹில்லி ஸ்டேட்ஸு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ வந்து பீகார் கேட்குறாங்க. பீகார் வந்து எதுக்கு கேட்குறாங்க அப்படின்னா அங்கே வந்து நிறைய சோசியோ எக்கனாமிக் அடிப்படையில் அவங்க பின்தங்கி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆந்திர பிரதேசமும் எதனால் கேட்குறாங்கன்னா தெலுங்கானாவுக்கு ஒரு பத்து வருஷம் கொடுத்தீங்க, எங்களுக்கு இதை வந்து கொடுக்கணும்னு அவங்க ஏன்னா அவங்க பிரிக்கக்குள்ள தெலுங்கானா ஹைதராபாத்துங்கிறது ரொம்ப அது எல்லாருக்கும் தெரிஞ்சது, அவங்கள முக்கியமான ஒரு தலைநகரம், ஓகேங்களா? அவங்களுடைய நிறைய இது வந்து அங்கே தான் பண்ணுறாங்க. அதனால் அது போயிடுச்சு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தலைநகரை உருவாக்கணும், அதுக்கான நிதியெல்லாம் செலுத்தணும் அப்படிங்கிறதுனாலையும் எங்களுக்கு ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் தரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே இதில் போட்டி போடுறாங்க. ரெண்டு பேருக்குமே இது தேவையான ஒன்றுன்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சிறப்பு ம அந்தஸ்து, அதாவது சிறப்பு மாநில அந்தஸ்தின் நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை நம்ம முதல்ல சொன்ன மாதிரி நைன்ட்டி பர்சன்டேஜ் அவங்க கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? மத்திய அரசு பட்ஜெட்டில் தேர்ட்டி பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் செலவிடப்படாத தொகைன்னு இருக்கும், அதையும் வந்து இது போல் ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்ஸ்க்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இதில் சவால்கள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. சவால்கள்னால் இது கொடுக்கறதுனால என்ன பிரச்சனை அடுத்த மாநிலங்களுக்கு வரும்ல, ப நிறைய மாநிலங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். இது போல் ஸ்டேட்ஸை உருவாக்கிட்டே போனால், இப்போ நார்மல் ஸ்டேட் இப்போ தமிழ்நாடு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ரிசோர்ஸ் மொத்தம் ஒரே இதில் இடத்துல போய் டம்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இவங்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்படும்னா, அதான் ஃபைனான்ஷியலாக மற்ற மாநிலங்கள் வந்து இதனால் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமானது. இதுதான் இது வந்து இந்த சிறப்பு மாநில அந்தஸ்தோடைய முக்கிய தகவல்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.